Hey guys, this is Jakir and welcome back to Trade Insider. And obviously, this is your free trading school. Okay, நம்மளுடைய R-Zone strategy நான் இது ஆல்ரெடி நம்மளோட ப்ரீவியஸ் வீடியோலேயே வந்துட்டு கிளியராக எக்ஸ்பிளைன் பண்ணியிருந்தேன். R-Zone ஸ்ட்ராட்டஜியில் எப்படி நம்ம வந்து என்ட்ரி எடுக்கணும் அண்ட் எப்படி நம்ம ஸ்டாப் லாஸ் வைக்கணும், எங்கே டார்கெட் வைக்கணும் அப்படின்றத நான் எக்ஸ்பிளைன் பண்ணியிருந்தேன். பட் ஸ்டில் புதுசாக பார்க்குறவங்களும் அதை தெரிஞ்சுக்கோங்க. R-Zone ஸ்ட்ராட்டஜினா நம்ம வந்து சார்ட்டை பார்க்காம நம்ம ட்ரேட் பண்ண போகிறோம். நம்ம சார்ட் பார்க்காம எப்படி சார் ட்ரேட் பண்ணுறதுனா ஒரே ஒரு விஷயம் தான் கைஸ், நம்ம ஹை அண்ட் லோ இதை மட்டும் வச்சே நம்ம ட்ரேட் பண்ண போகிறோம். நம்ம எப்படி சார்ட்டை பார்க்காம ஹை லோ பார்க்குறது? இந்த மாதிரி நிறையா கொஸ்டின்ஸ் இருக்கும். அண்ட் நான் இன்றைக்கி அதை கம்ப்ளீட்டாக நான் லைவ்லேயே பண்ணி காட்டிடுறேன். ஸோ அந்த கொஸ்டின்ஸில் உங்களுக்கு வந்து டவுட்ஸ் எல்லாமே மோஸ்ட்லி எனக்கு கிளியர் ஆகிடும். மார்க்கெட் ஓப்பன் ஆகிறதுக்கு இன்னும் கொஞ்சம் நேரம் இருக்குது. பட் அதுக்கு முன்னாடியே நான் ஒரு சின்னதாக எக்ஸ்ப்ளனேஷன் க்ளீனாக கொடுத்துட்றேன். சி கைஸ், இப்போது நமக்கு நம்ம எடுக்க போகிற ட்ரேட்ஸ் எல்லாமே 1:2 ரேஷியோவில் இருக்க போகுது, risk and rewards. Okay, so இதுதான் நம்மளுடைய அடிப்படையாக நம்ம வந்துட்டு வைக்க போகிற ரிஸ்க் ரிவார்ட் ரேஷியோ. நீங்கள் வேணும்னா நம்மளோட ரிவார்ட்ஸை மார்க்கெட் மூவ்மெண்ட்டுக்கு ஏற்ற மாதிரி ட்ரெயில் பண்ணிக்கலாம். ஸோ இது வந்துட்டு நம்மளுடைய விருப்பம் தான். நீங்கள் ட்ரெயில் பண்ணுறதும் பண்ணாததும் உங்களுடைய இஷ்டம். பட் என்னையை பொறுத்த வரைக்கும் இதுலேயே நம்ம ஸ்டிக் ஆகி இருக்கிறது it's a better way. And நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக காம்பவுண்ட் பண்ணுறதுக்கு it's one of the best way. ஓகேங்களா? இது மார்க்கெட்டில் ரொம்ப ஈஸியாக ஒர்க் அவுட் பண்ண முடியும். சரி, நம்ம ஸ்டாக் செலெக்ஷன்ஸ் யூஸ் பண்ணுறது வந்துட்டு இன்றைக்கான top gainers and top losers மட்டும் தான் நம்ம சூஸ் பண்ண போகிறோம். Either top gainers or top losers. இதில் ஏதாவதுல எந்த ஸ்டாக்காக இருந்தாலும் சரி, நமக்கு 2.5%லேருந்து மேக்ஸிமம் 4% இந்த ரேஞ்சில் மூவ் ஆகிருக்கிற ஸ்டாக்ஸை மட்டும்தான் வந்துட்டு நம்ம சூஸ் பண்ண போகிறோம். அண்ட் நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க, don't go for more than 5%. நம்ம இன்கேஸ் சம் கேசஸில் நம்ம வந்து 4%க்கு மேலே இருக்கிற ஸ்டாக்ஸை சூஸ் பண்ணுற மாதிரி போனாலும் don't go for more than 5%. And even sometimes வந்து நம்ம 5.5%, 6%ல் இருக்கிற ஸ்டாக்ஸ் கூட லைக் டாப் கெய்னரோ இல்லை டாப் லூசரோ சரி, ஸ்டில் அது அந்த மாதிரி மூவ் ஆகினாலுமே சரி, நம்ம வந்துட்டு அந்த இடத்துல ட்ரேட் பண்ணக்கூடாது. நம்ம வந்து இந்த க்ரைட்டீரியாவில் ரொம்ப ரொம்ப ஸ்டிக்காகி இருக்க போகிறோம். சி காய்ஸ், நான் திரும்பவும் சொல்கிறேன், ரிஸ்க் ரிவார்ட் 1:2. அண்ட் நம்ம ஸ்டாக்ஸ் மூவ் ஆகிருக்கிறது எதில் சூஸ் பண்ண போகிறோம்? Top gainers or top losers, either எதுவாக இருந்தாலும் 2.5 to 4%. So இவ்வளோ தான் கைஸ் க்ரைட்டீரியா நம்ம ஸ்டாக்கை வந்து சூஸ் பண்ண போகிறதுக்கு. ஓகே, இப்போ நம்ம ப்ராஃபிட்ஸ் அண்ட் ஸ்டாப் லாஸ் எப்படி வைக்கிறதுன்னு நான் சொல்கிறேன். பட் அதுக்கு முன்னாடி என்ட்ரி ஆகணும் இல்லை? என்ட்ரி எங்கே ஆக போகிறோம்? இப்போ ப்ரைஸ் இப்படி மேலே மூவ் ஆயிருக்கும். ஆனால் அதுக்கு அடுத்து மேபி ரீடெஸ்ட் இருக்கலாம், இல்லை இதே இடத்துல கூட இருக்கலாம். பட் நம்ம என்ட்ரி ஆக போகிறது இந்த ஹையான ஏரியாவில். எப்போது இந்த ஹையை பிரேக் அவுட் பண்ணும்போது இந்த ஹையில் என்ட்ரி கொடுத்துட்டு நம்ம இங்கேருந்து 20% ப்ராஃபிட்ஸ் ஆர் கீழே வந்துச்சுன்னா 10% ஸ்டாப் லாஸ். ஸோ இதே மாதிரியான ட்ரேட்ஸை வந்து கண்டினியூஸாக நம்ம இதை ஃபாலோ பண்ணி எடுக்க போகிறோம். பட் இதை நம்ம எப்படி சார்ட் பார்க்காம பண்ணுறதுன்னு நான் வந்துட்டு கொஞ்சம் நேரத்தில் நான் லைவில் எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். So stay tuned for that.
And one more thing guys, before நம்ம ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு நான் ஏன் இந்த ஸ்ட்ராட்டஜியில் இவ்வளோ டிட்டர்மைண்டாக இருக்கேன், நான் ஏன் இந்த ஸ்ட்ராட்டஜி உங்களுக்கு கொடுக்கணும்னு நான் நினைக்கிறேன் அப்படின்றது நான் ஃபர்ஸ்ட் உங்களுக்கு சொல்லணும்னு ஆசைப்பட்றேன். ஜஸ்ட் because இந்த ஸ்ட்ராட்டஜி நான் எப்போத்துலேருந்து நான் வந்துட்டு யூஸ் பண்ண ஆரம்பித்தேன் அப்படின்ற ரீசன்னால தான். சி கைஸ், நான் வந்து ஃபர்ஸ்ட் நான் ட்ரேட் பண்ணது 5 பைசான்ற ப்ரோக்கரில் தான் நான் ட்ரேட் பண்ணியிருக்கேன், ஓகேங்களா? அண்ட் இது வந்துட்டு நான் 2019 மார்ச் 27 தான் இந்த ஸ்ட்ராட்டஜி நான் ஃபர்ஸ்ட் நான் இம்ப்ளிமெண்ட் பண்ணேன் என்னோடய trading செட்டப்பில். எக்ஸாக்டாக இதுதான் அந்த ஸ்ட்ராட்டஜின்னு எனக்கு தெரியாமையே ஜஸ்ட் நான் வந்து எதர்ச்சியாக இம்ப்ளிமெண்ட் பண்ண ஸ்ட்ராட்டஜி இது, ஓகேங்களா? ஸோ அப்போ என்ன ஆச்சு, நான் வந்து ஈக்விட்டிலலாம் ட்ரேட் பண்ணல, டெரிவேட்டிவில் ட்ரேட் பண்ணியிருக்கேன். இந்த ஸ்பெசிஃபிக் 2 டேஸில் நான் என்ன பண்ணியிருக்கேன்னு நான் உங்கள்கிட்ட காட்டுறேன். டெரிவேட்டிவ் மார்க்கெட்டுக்கு சேஞ்ச் பண்ணும்போது எனக்கு வித்தின் 2 டேஸில் ப்ராஃபிட்டும் வந்திருக்கு, லாஸும் புக் பண்ணியிருக்கேன். ஆப்வியஸாக ஓவர் ட்ரேட் தான், லாஸ்னால தான் வந்துட்டு லைக் ஓவர் ட்ரேட்னால தான் எனக்கு லாஸ் ஆச்சு, நான் அக்செப்ட் பண்ணிக்கிறேன். இந்த ஸ்ட்ராட்டஜி நான் இப்படி தான் ஃபர்ஸ்ட் டைம் எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணது இந்த ஸ்ட்ராட்டஜி அந்த டைம் தான். நான் சிம்பிள் தாங்க, சப்போர்ட் அண்ட் ரெசிஸ்டன்ஸ் பிரேக் பண்ணி எப்போ பிரேக் ஆகுதோ அந்த இடத்துல நான் ட்ரேட் எடுத்திருக்கேன், ஓகேங்களா? ரொம்ப ரொம்ப simple. And within that period of month நான் என்ன பண்ணியிருக்கேன் அப்படின்றதையும் உங்களுக்கு கிட்ட காட்டிடுறேன். ஆப்வியஸாக லாஸ் தான் இருக்கும், வேறு எதுவும் எக்ஸ்பெக்ட் பண்ணியிருக்க முடியாது இல்லையா? ஆப்வியஸாக லாஸ் தான். இதுதான் என்னோடய trading கரியரோட பிரேக்கிங் பாயிண்ட். இந்த பீரியடுக்கு முன்னாடி அரௌண்ட் எனக்கு வந்துட்டு ஒரு 15,000, 18,000, 80,000 வரைக்கும் கூட லாஸஸ் இருந்துச்சு. பட் எனக்கு அதுக்கப்புறம் என்னோடய லாஸஸ் வந்து ரொம்ப கன்சிடரபுளாக குறைஞ்சிது. ஜஸ்ட் because நான் வந்துட்டு ஒரு ஸ்ட்ராட்டஜி நான் ஃபாலோ பண்ண ஆரம்பித்தேன். ஸோ அந்த ஸ்ட்ராட்டஜியை கொஞ்சம் கொஞ்சமாக ரிஃபைன் பண்ணி, அண்ட் நிறையா எக்ஸ்பர்ட்ஸ் எழுதியிருப்பாங்க இல்லையா புக்ஸ் எல்லாம், அந்த மாதிரி புக்ஸை கொஞ்சம் ப்ரிஃபர் பண்ணி அந்த புக்ஸில் இருக்கிறத கொஞ்சம் ஸ்ட்ராட்டஜிஸை கொஞ்சம் கம்பைன் பண்ணி, ஓகே நம்ம இந்த ஸ்ட்ராட்டஜி இன்னும் கொஞ்சம் ப்ரிஃபைன் பண்ணலாம் அப்படின்ட்டு ஒரு 2020லேருந்து நினைக்கிறேன், அப்போதுலேருந்து இந்த ஸ்ட்ராட்டஜி நான் கொஞ்சம் கொஞ்சமாக அப்படியே ரிஃபைன் பண்ணி ரிஃபைன் பண்ணி ஒரு 3 இயர்ஸ் ஆஃப் எக்ஸ்பீரியன்ஸில் நான் இப்போ எவ்வளோ இந்த ஸ்ட்ராட்டஜியை வந்துட்டு ஈஸியாக்க முடியுமோ, சிம்பிளாக்க முடியுமோ, ஏன் ஈவன் இந்த ஸ்ட்ராட்டஜி என்னுடைய ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸ்க்கு கூட நான் ஷேர் பண்ணியிருக்கேன். சி கைஸ், என்னுடைய லிட்ரலாக 3 to 4 years experience இந்த ஸ்ட்ராட்டஜி நான் உங்ககிட்ட ரொம்ப ஈஸியாக கொடுத்துட்டேன். ஜஸ்ட் யூஸ் பண்ணிக்கோங்க, ட்ரேட் பண்ணுங்கள், ப்ராஃபிட்ஸ் எடுங்க. லைவ் மார்க்கெட்டில் எக்ஸிக்யூட் பண்ணுறதை நம்ம அதுக்கடுத்து பார்க்கலாம். Hey guys, this is Jakir and welcome back to Trade Insider. நம்ம இன்றைக்கி ஆர்சனோட ஸ்ட்ராட்டஜியில் நம்ம டேரெக்டாகவே எப்படி என்ட்ரி எடுக்கிறதுன்னு நான் ஒரு லைவ் எக்ஸாம்பிள் உங்களுக்கு நான் காட்டுறேன். அண்ட் நமக்கு இப்போது top gainers and top losers இன்றைக்கி கம்ப்ளீட்டாக ஃபுல்லாகவே வந்து புல்லிஷ் ட்ரெண்ட் அப்படின்றதுனால நிறைய டாப் லூசர்ஸ் வந்து இன்றைக்கி நிறையா இருக்குது. ஸோ லுக் அட் this, நிறையா நிறையா ஸ்டாக்ஸ் வந்துட்டு இன்றைக்கி மோர் தென் 3%, 4%லாம் ரொம்ப நிறையா இருக்குது. அண்ட் டாப் கெய்னர்ஸில் பார்த்தோன்னா ரொம்ப கம்மியான ஸ்டாக்ஸ் தான் இருக்குது. அண்ட் நான் இப்போ ஆல்ரெடி நான் சேலில் வந்து ஆர்டர் போட்டு வச்சுருந்தேன். சேலில் எனக்கு ட்ரிகர் ஆகலை, because சேலில் இருந்து இப்போ ப்ரைஸ் அது ஆல்மோஸ்ட் 6% வரைக்கும் போயிட்டதுனால அகெயின் ப்ரைஸ் வந்து அங்கேருந்து ரீடெஸ்ட் ஆக ஆரம்பிச்சிருச்சு. ஸோ நான் இதை தான் சொல்லியிருந்தேன், லைக் மோர் தென் 6% அந்த ரேஞ்சுக்கெலாம் போயிடுச்சுன்னா அது எடுக்க வேண்டாம் அப்படின்றத நான் சொல்லியிருந்தேன். இந்த ரீசனுக்காக தான் நான் சொல்லியிருந்தேன். ஸோ சரி, இங்கே பாருங்கள், நான் சேல் ஆர்டர் போட்டு வச்சுருந்தேன், எனக்கு அது ட்ரிகரே ஆகலை. ஸோ நான் அதை கேன்சல் பண்ணிட்டேன். இப்போ ப்ரைஸ் வந்து அரௌண்ட் 2.6க்கு போயிடுச்சு. நான் போட்டு வச்சுருந்த ப்ரைஸ் வந்துட்டு 3.6 ருபீஸ். சரி, ஓகே. இப்போ நம்ம வந்துட்டு இப்போ நமக்கு என்ன ஆப்பர்ச்சுனிட்டி இருக்குன்றதை பார்க்கலாம். நமக்கு top gainers and top losers. Top கெய்னர்ஸில் ராம்கோ cement அப்ராக்சிமேட்டாக 2.2% கிட்ட இருக்குது. அண்ட் ஆல்சோ ஏர்டெலும் வந்துட்டு இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக கெயின் ஆகிக்கிட்டே வருது. ஸோ இப்போ நம்ம என்ன பண்ண போகிறோன்னா, what is more than 2.5% அப்படின்ற ஸ்டாக்ஸை வந்து நம்ம ஃபர்ஸ்ட் நம்ம சூஸ் பண்ணலாம். இப்போ நமக்கு வந்துட்டு ஏஞ்சல் ஒன் இருக்குது, டாப் லூசர்ஸில் வந்து ஏஞ்சல் ஒன் இருக்குது, கிளென்மார்க் இருக்குது, ஸ்ரீராம் ஃபைனான்ஸ் இருக்குது, லோதா லூபின், what ever. நம்ம எந்த டைம் ஃப்ரேம் வந்தாலும் சரி, எந்த டைமுக்கு வந்தாலும் சரி, நம்ம சூஸ் பண்ண போகிறது அந்த எக்ஸாக்ட் டைமில் அந்த ஸ்டாக்ஸ் நம்ம க்ரைட்டீரியாக்குள்ளே இருக்கா அப்படின்றத நம்ம பார்க்க போகிறோம். So this is how we are going to select the stock. And இப்போது நம்ம செலக்ட் பண்ணுற ஸ்டாக் இப்போ நமக்கு என்ட்ரி கிடைக்குமான்றது இப்போ எனக்கு ஷுவராக தெரில. Because ரொம்ப மார்க்கெட் வந்து இன்றைக்கி ஃபாலோ ஆகிடுச்சு. ஆல்மோஸ்ட் எல்லா மார்க்கெட்டுமே இன்றைக்கி ரொம்ப ஃபாலோ ஆகிடுச்சு. ஸோ அதனால் வந்து மேபி கொஞ்சம் ப்ரைஸ் வந்துட்டு ஆல்டர் ஆகணும் அண்ட் கொஞ்சம் கரெக்ஷன் ஆகணும்னு நினைக்கிறேன். And Bharti Airtel it's looks like it's gaining again. See guys, it's almost 2.5%. இப்போ நான் என்ன பண்ணுறேன், ஏர்டெல் வந்துட்டு நான் இப்போது மேபி ஆட் பண்ணுறேன். இப்போ நம்ம ஏர்டெல் ஆட் பண்ணி வச்சது பாருங்கள், 2.5%க்கு போயிருச்சு. இப்போ நம்ம என்ன பார்க்க போகிறோம், இதோட ஹை என்னது, 1652. இதுதான் இதோட ஹை. எந்த ஹையில் இருக்கும்போது அது இது எதுவாக கூட இருக்கலாம். இப்போ நம்ம வேறு பார்க்கும்போது வந்து வேறு ஸ்டாக் பார்க்கும்போது இது மேபி வேறு ஹையாக கூட இருந்திருக்கலாம், ஓகேங்களா. பட் நம்ம என்ன பண்ண போகிறோம், அது மறுபடியும் அந்த ஹைக்கு போகும்போது அந்த ஹையில் இருக்கிற அந்த டைமில் நமக்கு எது அட் the மணின்றதை ஃபர்ஸ்ட் நம்ம பார்க்கணும், ஓகேங்களா. இப்போ நமக்கு வந்து இதோட ஹை என்னது, 1652. இப்போ நமக்கு அந்த டைமில் அட் the மணி என்ன இருக்கும், 1652 இன் the sense நமக்கு வந்துட்டு 1640 அது வந்துட்டு அட் the மணியில் இருக்கும், கரெக்டுங்களா. ஆர் வந்து 1660, இது இந்த ரெண்டு ஸ்ட்ரைக் வந்து கால் சைடில் அட் the மணியில் இருக்கும். ஸோ இப்போ நான் ரெண்டுத்தையுமே வந்து நம்ம ஆட் பண்ணிக்கலாம். ஃபர்ஸ்ட் நம்ம வாட்ச் லிஸ்ட்டில் ஆட் பண்ணிக்கலாம். ஸோ இது உங்களுக்கு ப்ராக்டிஸ் பண்ண பண்ண ரொம்ப ஃபாஸ்ட்டாக உங்களுக்கு வந்துட்டு இது வர ஆரம்பிச்சிடும். நீங்கள் ஈவன் நீங்கள் சர்ச்லேயே கூட நீங்கள் ஃபாஸ்ட்டாக ஆட் பண்ணிக்கலாம். சரி, இப்போ நம்ம வந்துட்டு இப்போ என்ன பண்ண போகிறோம், ரெண்டு ஸ்ட்ரைக்லேயுமே டீட்டெயில்ஸ் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, இதோட ஹை என்னது 32 அண்ட் இதோட ஹை என்னது 22 மேபி இருக்கும்னு நினைக்கிறேன். எஸ், 21.80. ஸோ இப்போ நம்ம என்ன பண்ண போகிறோம், இதோட ஹை என்னது 32 இருக்குல்ல, we are going to buy this one at the price of 32. And இது என்ன பண்ண போகிறோம், டேரெக்டாக வெறும் பைன்னு கொடுக்காம செல் லிமிட்டில் போயிட்டு எஸ்எல் லிமிட்டில் கொடுத்துட்டு ஸோ அதே 32க்கு நம்ம ட்ரிகர் வைக்க போகிறோம். ட்ரிகர் வச்சுட்டு நம்ம வெறும் ப்ளேஸ் பண்ணிட போகிறோம். இப்போ நமக்கு என்ன ஆக போகுது, ஆர்டர் வந்துட்டு இப்போ ப்ளேஸ் ஆகிட்டு நமக்கு ட்ரிகருக்காக வெயிட்டிங்கில் இருக்குது. ஓகேங்களா? ஸோ இப்போ இந்த ஆர்டர் ட்ரிகர் ஆச்சுன்னா இப்போ நமக்கு சி கைஸ் ட்ரிகர் ஆயிடுச்சு. இப்போ நமக்கு வந்து 32ல் வந்து ட்ரிகர் ஆயிருக்கு. இப்போ நமக்கு 32ல் ட்ரிகர் ஆனது நமக்கு மேக்ஸிமம் டார்கெட்னா 20% சொல்லியிருந்தேன். அண்ட் ஸ்டாப் லாஸ் என்னது 32 minus 10%, 10% stop loss in the sense 28 சம்திங்கில் வந்து நம்ம ஸ்டாப் லாஸ் வைக்க போகிறோம். ஃபர்ஸ்ட் வந்து நம்ம ஸ்டாப் லாஸ் வைக்கலாம். செல்லோட 28.8 இதில் வந்து நம்ம ஸ்டாப் லாஸ் வந்துட்டு இப்போ நம்ம ஃபர்ஸ்ட் வந்து செட் பண்ண போகிறோம். ஸ்டாப் லாஸ் வந்து நம்ம வச்சாச்சு. சி கைஸ், நம்ம சார்ட் ஓப்பன் பண்ணல, நம்ம டேரெக்டாக வந்து ப்ரைஸை பேஸ் பண்ணி தான் நம்ம வந்துட்டு இப்போ எடுக்க போகிறோம். சி லிட்ரலாக வந்துட்டு வேறு எந்த ஒரு கன்ஃபியூஷனும் தேவையில்லை. நம்ம 2.5% மூவ் ஆகிருக்கிற அந்த ஸ்டாக்கை சூஸ் பண்ணிவிட்டு அந்த 2.5% அந்த டைமில் இருக்கும்போது நம்ம அட் the money choose பண்ண போகிறோம். அண்ட் அதுக்கடுத்து அது எவ்வளோ தூரம் புஷ் ஆகுதோ அங்கேருந்து நம்ம வந்துட்டு என்ட்ரி அண்ட் எக்ஸிட்டை வந்து ப்ளேஸ் பண்ண போகிறோம். And our target is around 38.4 இல்லையா? ஸோ 38.4 வந்துச்சுன்னா you don't have to wait, just exit the trade, that's it. அவ்வளோதான் கைஸ். சி கைஸ், நமக்கு இப்போ ஆல்மோஸ்ட் வந்துட்டு 10% மேலே மூவ் ஆகிடுச்சு. அண்ட் நம்மளோட டார்கெட் என்னது 38.4, that's it. ஓகேங்களா? ஸோ இப்போ நம்ம என்ன பண்ண போகிறோம், ஆல்மோஸ்ட் 35, 36, இன்னும் நமக்கு ஜஸ்ட் ஒரு 2 ருபீஸ் ஆர் 3 ருபீஸ் தான். ஸோ இப்போ just we have to wait. நமக்கு எய்தர் நம்மளோட ஸ்டாப் லாஸ் ட்ரிகர் ஆகணும் ஆர் டார்கெட் ட்ரிகர் ஆகணும். ஓகே, நமக்கு இன்னும் கொஞ்சம் ப்ரைஸ் கொஞ்சம் இப்போ ரீடெஸ்ட் ஆகிருக்கு இல்லையா, கொஞ்சம் வெயிட் பண்ணுவோம். Let's wait. சில பேர் யோசிப்பாங்க இல்லையா, நம்ம ஏன் வந்துட்டு ஸ்டாப் லாஸை ட்ரெயில் பண்ணக்கூடாது, ட்ரெயில் பண்ணோன்னா நம்ம இன்னும் கொஞ்சம் ப்ராஃபிட்ஸ் புக் பண்ணலாமே. Of course yes, you can trail your stop loss. அந்த ட்ரெயில் பண்ணும்போது ஃபர்ஸ்ட் வந்து உங்களுக்கு அந்த 20% மூவ் ஆகிடுச்சு இல்லை 15% வந்துருச்சுன்னா உங்களோட பிரேக் ஈவனில் ஸ்டாப் லாஸ் வந்துட்டு ஃபர்ஸ்ட் ட்ரெயில் பண்ணுறது it's a better way. Just a second, what just happened?
ஓகே காய்ஸ், நான் வந்து ட்ரிகர் ப்ரைஸை வந்து தப்பான இடத்துல ப்ளேஸ் பண்ணிகிட்ருக்கேன். That's a mistake. Okay, சரி, இப்போ நமக்கு வந்து இது ஸ்டாப் லாஸாக நமக்கு ஹிட் ஆகிடுச்சுன்னு நம்ம அதை கன்சிடர் பண்ணிக்கலாம். இப்போ நமக்கு ஸ்டாப் லாஸ் ஹிட் ஆகிடுச்சுன்னா அண்ட் அதுக்கப்புறமா மார்க்கெட் நமக்கு ஃபேவராக தான் மூவ் ஆகுதுன்றப்போ நம்ம எங்கே பை பண்ணணும் அப்படின்றத வந்துட்டு இது நம்ம லைவ் எக்ஸாம்பிள் இப்போவே பார்த்துருவோம். சிம்பிள். இப்போ நம்ம எங்கே இப்போ பை பண்ணணும்? மறுபடியும் மார்க்கெட் ஒரு புது ஹை வச்சுருக்கோம்ல, அந்த ஹையில் அகெயின் நம்ம பை பண்ண போகிறோம். அது வந்து இப்போ நமக்கு புது ஹை எங்கே இருக்குது? 38ல் இருக்குது. ஸோ 38ல் நான் பை பண்ணுறேன். Price is almost at 38. So அப்படியே டேரெக்டாக வந்து எக்ஸிக்யூட் ஆயிடலாம். பட் காய்ஸ், ஹையில் தான் மறுபடியும் சொல்கிறேன், ஹையில் தான் என்ட்ரி ஆகணும். அண்ட் என்ட்ரி ஆகிற ப்ரைஸ்லேருந்து 10% stop loss, 20% target.
So நம்ம இப்போ என்ன பண்ணியிருக்கோம், ஹையர் ஹையில் தான் நம்ம என்ட்ரி கொடுத்துருக்கோம் இல்லையா? ஹையர் ஹை என்னது, இதோட ஹையர் ஹை வந்து 38.70. ஸோ இப்போ நம்ம அப்ராக்சிமேட்டாக அந்த ஹையில் தான் வந்து நம்ம என்ட்ரி கொடுத்துருக்கோம். So don't do like this. இப்போ நான் பண்ண மாதிரி எதுவும் பண்ணாதீங்க. 38.70 இதிலிருந்து 38.30 இதிலிருந்து நமக்கு 10% எவ்வளோன்றதை ஃபர்ஸ்ட் நம்ம கால்குலேட் பண்ணணும். ஸோ கைஸ், இப்போ நம்ம ஃபர்ஸ்ட் திங் என்ன பண்ண போகிறோம், நம்ம இந்த மாதிரி ஃபர்ஸ்ட் நம்ம என்ட்ரி கொடுத்ததுக்கப்புறமா நம்ம என்ட்ரி ப்ரைஸ்லேருந்து ஃபர்ஸ்ட் நம்ம வந்துட்டு ஸ்டாப் லாஸை ஃபர்ஸ்ட் நம்ம வந்து ஃபிகர் அவுட் பண்ணிவிட்டு ஸ்டாப் லாஸ் வைக்க போகிறோம். நமக்கு என்ட்ரி எங்கே இருக்குது, 38.30ல் வந்து நமக்கு என்ட்ரி கொடுத்துருக்கு. அண்ட் நம்ம 38.30 வந்து -10% நம்ம கொடுத்தோம் அப்படின்னா 34.5 அப்படின்றது வந்து நம்மளோட எஸ்எல். ஃபர்ஸ்ட் நம்ம வந்து நம்ம எஸ்எல் வந்து போட்டுக்கலாம். அண்ட் இந்த வாட்டி அதை நான் கரெக்டாக போடுறேன். எஸ்எல் வந்துட்டு 34.5. ஓகே, அண்ட் எஸ்எல் ப்ரைஸும் வந்துட்டு 34.5. ஸோ இது வந்து நம்மளோட எஸ்எல். அண்ட் டார்கெட் வந்து நம்ம என்ன வைக்க போகிறோம், டார்கெட் அரவுண்ட் 45.32, 45.3 அந்த ரேஞ்ச் வந்து நம்மளோட டார்கெட். ஸோ இப்போ what ever happens, நமக்கு ப்ராஃபிட் வந்தாலும் சரி, டார்கெட் அடித்தாலும், ஐ மீன் ஸ்டாப் லாஸ் அடித்தாலும் சரி, we have to accept it and we have to do the trade. That's it. Okay, and I think இப்போ எனக்கு வந்து ஸ்டாப் லாஸ் ஹிட் ஆகிடும். Because நான் செகண்ட் என்ட்ரி நான் கொடுத்தது வந்துட்டு it's a mistake actually. ஆக்சுவலாக உங்களுக்கு இப்போ நான் செகண்ட் என்ட்ரி நான் எப்படி பண்ணணும் அப்படின்றத காட்டுறதுக்காக தான் இப்போ நான் உங்களுக்கு செகண்ட் என்ட்ரி நான் கொடுத்துருக்கேன். But don't trade like this. நான் உங்களுக்கு லைவ் எக்ஸாம்பிள் பண்ணணும். நீ வந்து எனக்கு லாஸ் ஆகும் டெஃபினட்டாக. இப்போ இந்த ட்ரேட் எனக்கு மோஸ்ட்லி லாஸ் தான் ஆகும். அண்ட் உங்களுக்கு காட்டணும் அப்படின்ற ஒரு ரீசனுக்காகவே வந்துட்டு நான் இப்போ இந்த ட்ரேட் நான் எடுத்திருக்கேன். Look at the price now, 36.50.
அண்ட் இப்போ ஆக்சுவலாக நீங்கள் ஏர்டெல் பாருங்கள், இப்போ வந்து இது மோர் தென் 3% அப்படின்றது வந்து இது மூவ் ஆகிக்கிட்டு இருக்குது இல்லையா? 3%க்கு மேலே ஏர்டெல் வந்து மூவ் ஆகிட்டு இருக்கிறதுனால தான் நம்ம இப்போ ஏர்டெல் சூஸ் பண்ணோம். அண்ட் நமக்கு இந்த நேரத்தில் நம்ம ஈஸியாக நம்ம நினைப்போம் இல்லையா, நமக்கு வந்துட்டு கிடைக்காது, என்ட்ரி கிடைக்காது, நமக்கு ஆக்டிவ் மார்க்கெட் ஹவர்ஸில் வந்துட்டு ட்ரேட் பார்க்குறது வேறு மாதிரி இருக்கும், சார்ட் பார்க்குறது வேறு மாதிரி இருக்கும். Yes, I accept that. But active மார்க்கெட்டில் நீங்கள் வர டைமுக்கு ஜஸ்ட் ரீஃப்ரெஷ் பண்ணுங்கள், உங்களுக்கே வந்துட்டு என்னென்ன மூவிங்கில் இருக்குது அப்படின்றது உங்களுக்கே காட்டிடும். ஸோ அதை பேஸ் பண்ணி நம்ம என்ட்ரி கொடுக்க போகிறோம். That's it. And my stop loss is about to trigger. So guys, நான் உங்களுக்கு ஒரு விஷயம், நான் ஒரு ப்ரோ டிப் நான் ஆக்சுவலாக கொடுக்கணும். அது என்னென்னா, நம்ம எப்போ ஸ்ட்ரெஸ் ஆகும்னா நமக்கு லாஸ் ஆகும்போது தான் ஸ்ட்ரெஸ் ஆகும், சரிங்களா? நம்ம அதை எப்போவுமே ஞாபகம் வச்சுக்கோங்க. நம்ம எவ்வளோ நம்ம கையில் கேபிட்டல் இருந்தாலும் சரி, அண்ட் நம்ம வந்துட்டு எவ்வளோ கம்மியான கேபிட்டலாக இருந்தாலும் சரி, ஹை கேபிட்டல் இருந்தாலும் சரி, நம்ம ட்ரேட் பண்ணும்போது நமக்கு லாஸஸ் பார்க்கும்போது தான் நம்ம வந்து ரொம்ப ஸ்ட்ரெஸ் ஆகும். அண்ட் நம்ம அந்த லாஸ்லேருந்து எப்படி வெளியில் வர போகிறோம் அப்படின்றத பார்க்கும்போது தான் நமக்கு ரொம்பவே ஸ்ட்ரெஸ் இன்க்ரீஸ் ஆகும். ஸோ அந்த டைமில் ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் நீங்கள் என்ன பண்ணணும்னா, ஸ்டாப் லாஸை ஃபர்ஸ்ட் ப்ளேஸ் பண்ணுங்கள். ஸ்டாப் லாஸ் இல்லாமல் ட்ரேட் பண்ணுறதுனாலே நிறையா லாஸ் பண்ணுறீங்க. ஸ்டாப் லாஸை ஃபர்ஸ்ட் ப்ளேஸ் பண்ணுங்கள். ஸ்டாப் லாஸை வச்சே ட்ரேட் பண்ணுங்கள். ஈவன் தோ நமக்கு ஸ்டாப் லாஸ் ஹிட் ஆனாலும் பரவாயில்ல, நம்ம ஸ்டாப் லாஸ் வச்சே ட்ரேட் பண்ணுறோம் அப்படின்னா நீங்கள் ட்ரேடை ப்ராப்பராக நீங்கள் அனலைஸ் பண்ணால் மட்டும்தான் உங்களுக்கு ஸ்டாப் லாஸே வைக்க முடியும். நீங்கள் ஏதோ சும்மா ஏனோ தானோ நீங்கள் ட்ரேட் பண்ணிங்கன்னா ஸ்டாப் லாஸ் வைக்க முடியாது. ஸ்டாப் லாஸ் வைக்கிறதுக்கே நீங்கள் அனலைஸ் பண்ணி தானே ஆகணும். ஸோ அப்போ அந்த ஒரு விஷயத்துக்காகவாவது நீங்கள் வந்துட்டு ஸ்டாப் லாஸை வந்து வைக்கிறதுக்கு ப்ராக்டிஸ் பண்ணுங்கள். ஸ்டாப் லாஸ் வைக்காமல் ட்ரேட் பண்ணும்போது தான் லாஸஸ் நிறையா போகுது. அண்ட் ஸ்டில் நமக்கு ஸ்டாப் லாஸ் ஹிட் ஆகும்போது கூட அது வந்து நமக்கு ஓகே, நம்மளோட ட்ரேட் செட்டப்பில் தான் நமக்கு தான் லாஸ் ஆகுது, நம்மளோட ட்ரேட் செட்டப் தான் லூஸ் ஆச்சு அப்படின்ற அந்த ஒரு சாட்டிஸ்ஃபேக்ஷன் வந்து நம்மளே நமக்கு சரி பண்ணுறதுக்கு அண்ட் நெக்ஸ்ட் ட்ரேட் வந்து கான்ஃபிடென்ட்டாக எடுக்கிறதுக்கு நம்மளை புஷ் பண்ணும். சி கைஸ், இப்போ நமக்கு ஆல்மோஸ்ட் டார்கெட் வந்துருச்சு. 44, 45.9 something, right? Okay, so order modify பண்ணுறேன். I can even sell it now. நான் மார்க்கெட்டில் கூட நான் செல் பண்ணிடலாம். எனக்கு இப்போது நான் உங்களுக்கு காட்டணும், இந்த எப்படி பண்ணணும்னு காட்டணுன்றதுக்காக மட்டும்தான் வந்துட்டு நான் இந்த ட்ரேடே இப்போ நான் எடுத்தேன். See guys, that's it. Oh.
Order modify limit. Okay fine, நமக்கு அது பிரச்சனை கிடையாது. இப்போது நமக்கு ஆல்மோஸ்ட் டார்கெட் நமக்கு ஹிட் ஆயிருச்சு. ஸோ இப்போ நமக்கு என்ன தேவை, நமக்கு ஸ்டாப் லாஸும் நம்ம வந்து ப்ராப்பராக வைக்க போகிறோம் அண்ட் டார்கெட்டும் நம்ம ப்ராப்பராக வைக்க போகிறோம். இவ்வளோ தான் கைஸ் ட்ரேடோட செட்டப், இவ்வளோ தான். நான் திரும்ப ரொம்ப ஷார்ட்டாக நான் எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். நம்ம ஃபர்ஸ்ட் வந்துட்டு நம்மளோட ஸ்க்ரீனை, what ever the ஸ்க்ரீனை நீங்கள் ஈவன் நான் ஃபஸ்ட் சொன்ன மாதிரி மணி கண்ட்ரோல் ஓப்பன் பண்ணுங்கள், or whatever the app you have. இல்லைனா உங்களுக்கு உங்களோட trading ஆப்லேயே கொடுக்குறாங்க இந்த மாதிரி வந்துட்டு top gainers and top losers இருக்காங்கன்னா அதையுமே கூட சூஸ் பண்ணுங்கள். That's not a problem actually. நம்ம இப்போ என்ன பண்ண போகிறோம், இந்த top gainers and top losers என்னென்ன இருக்குன்றதை ஃபர்ஸ்ட் நம்ம வந்து செக் பண்ண போகிறோம். நான் சேலில் ஆர்டர் போட்டு வச்சிருந்தேன், சேலில் ட்ரிகர் ஆகலை. பட் நமக்கு ட்ரிகர் ஆகலைன்னா நமக்கு ஒரு ப்ராப்ளமும் கிடையாது, நமக்கு லாஸ் ஆகலை அந்த டேயில், அதுவே நமக்கு பெரிய விஷயம் தானே. அண்ட் நமக்கு இப்போ பாருங்கள், ஏர்டெல் வந்துட்டு மோர் தென் இப்போ 3.6%, 3.7% வந்துருச்சு. That's it. இப்போ நம்ம எடுக்க போகிற ட்ரேடு அந்த ஹையில் நம்ம என்ன பண்ண போகிறோம், நம்ம வந்து இன்ஸ்டிடியூஷன்ஸ்க்கு அகெயின்ஸ்டாக நம்ம ட்ரேட் எடுக்க போகிறது கிடையாது. We are going with the flow. நம்ம அந்த அலை அடிக்கும் போதே அந்த அலை கூடயே சேர்ந்து தான் ட்ராவல் பண்ணுவோம். எதிர்நீச்சல் போகணும்னு நினச்சிங்கன்னா நம்மளை ஈஸியாக லாஸ் பண்ண வச்சுருவாங்க. That's it guys. And அந்த மூமெண்ட்டுக்கு நம்ம ஏற்ற மாதிரியே நம்ம வந்துட்டு ஒரு குட்டி ரீட்ரேஸ்மெண்ட் கண்டிப்பாக இருக்கும். நம்ம ஒரு ஒரு மார்க்கெட்டில் பார்க்கும்போது ஒரு குட்டி ரீட்ரேஸ்மெண்ட் இருக்கும். அந்த ரீட்ரேஸ்மெண்ட் நம்ம யூஸ்வலாக நம்ம போகும்போது அது நம்ம வந்துட்டு நம்ம என்ன பார்க்க முடியும், ஒரு ஹையர் ஹை நம்மளால் பார்க்க முடியும். இங்கே பாருங்கள், ஹையர் ஹை வந்து 46ல் இருக்குது. ஸோ இப்போ இந்த 46ல் அகைன் நம்ம இப்போ நான் என்ட்ரி கொடுக்கணும்னா இப்போ 43ல் கொடுக்கலாமான்னா கொடுக்கக்கூடாது. நம்மளோட ஸ்ட்ராட்டஜி என்ன, நம்மளோட ஆர்சோன் ஸ்ட்ராட்டஜி என்ன, இப்போ நமக்கு ஹையர் ஹை வந்து 46ல் இருக்குது. ஸோ இப்போ நம்ம வந்துட்டு அகைன் நம்ம ஹையர் ஹையில் தான் நம்ம வந்து பை ஆர்டர் போட்டு வைக்கணும். இப்போ நம்ம இதே ஸ்கிரிப்டில் மறுபடியும் பை பண்ணுறோன்னா எங்கே பை பண்ணணும், பை ஆர்டர் அகைன் வந்து எஸ்எல் லிமிட்டில் போக போகிறீங்க. 46 point something இருந்துச்சு இல்லையா? ஸோ எக்ஸாக்டாக கூட போடுங்க, 46.35 buy order 46.35. And அதுக்கு வந்துட்டு நமக்கு எஸ்எல் ட்ரிகருமே வந்துட்டு 46.35. ஸோ இந்த மாதிரி நீங்கள் சாரி 46.35 இந்த மாதிரி நீங்கள் வந்துட்டு ட்ரிகர் ஆர்டர் போட்டு வச்சுட்டு நீங்கள் அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் அந்த ஃப்ளோவில் போகும்போது தான் உங்களால் ப்ராஃபிட்ஸ் மேக் பண்ண முடியும். அண்ட் நமக்கு இப்போது நமக்கு ஒரு வாட்டி எஸ்எல் ஹிட் ஆகிடுச்சு. நான் ஃபர்ஸ்ட்லேருந்து இப்போ நான் அந்த ஸ்ட்ராட்டஜி உங்களுக்கு சொல்கிறேன், இதுதான் நான் ஆல்ரெடி சொல்லியிருந்தேன். இப்போ நமக்கு வந்துட்டு நமக்கு ஒரு நம்ம வந்துட்டு அரௌண்ட் ஒரு 35ல் ஃபர்ஸ்ட் நமக்கு வாங்கியிருந்தோம் இல்லையா? 35, 35, 32 வாங்கியிருந்தோம்னு நினைக்கிறேன். 32க்கு நம்ம ஃபஸ்ட்டு வாங்கியிருந்தோம்.
இப்போ நமக்கு 33ல் எனக்கு ட்ரிகர் ஆயிருச்சு. நான் இப்போ ட்ரிகர் ஆனதை நான் நோட்டீஸ் பண்ணும்போது 35, 36 ப்ரைஸ் இருந்துச்சு. ஆனால் அங்கே நான் என்ட்ரி கொடுக்கல. நான் எங்கே என்ட்ரி கொடுத்தேன், அதோட ஹையில் 38.7 தான் ஹை இருந்துச்சு. நான் 38.3 அந்த ஹையில் தான் நான் என்ட்ரி கொடுத்தேன். அண்ட் அந்த ஹையில் இருந்து I set a profit target of 20%. இதை பேஸ் பண்ணி ட்ரேட் எடுங்க. டெஃபினட்டாக you can make very good profits இந்த மார்க்கெட். ஓகே, அண்ட் நிறைய பேர் வந்து அந்த எஸ்எல் இல்லாத ஸ்ட்ராட்டஜி சொல்லுங்கள் அப்படின்னு கேட்டிருந்தீங்க. சி காய்ஸ், நான் அந்த எஸ்எல் இல்லாத ஸ்ட்ராட்டஜி அது வந்துட்டு லைக் எஸ்எல் தான் இல்லை, ஆனால் ரிஸ்க் இல்லைன்னு நான் சொல்லவே கிடையாது. எஸ்எல் கிடையாதுன்னு அக்செப்ட் பண்ணிக்கிறேன். பட் ரிஸ்க் அதில் வந்து ரொம்ப அதிகம். அண்ட் நம்ம யூஸ் பண்ண போகிற கேபிட்டல் மினிமமாகவே நமக்கு 1 lakh தேவைப்படும். சி மினிமம் கேபிட்டலே 1 லேக்குன்றதுனால நான் சொல்கிறேன். நீங்கள் அதுக்கு மேலே நீங்கள் வந்துட்டு உங்களுக்கு கேபிட்டல் நிறையா இருக்குன்றப்போ தான் உங்களால் அந்த ஸ்ட்ராட்டஜியில் கொஞ்சம் ஸ்ட்ரெஸ் ஆகாமல், இப்போது அந்த ஸ்ட்ரெஸ் ரொம்ப பெருசாக காட்டும் கைஸ். ஏன்னா சம்டைம்ஸ் வந்து ட்ரா டவுன் எனக்கு 60-65% வரைக்கும்லாம் எனக்கு ட்ரா டவுன் போயிருக்கு. ஸோ அந்த மாதிரி அவ்வளோ லாஸஸ் போகும்போது நம்மளால் வந்துட்டு அதை பார்க்கும்போது நடாது நம்மளோட மொத்த காசுமே இதில் போயிடுமான்ற அளவுக்கு நமக்கு ஒரு பயம் வரும். ஸோ எஸ்எல் நம்ம வைக்காம தான் அந்த ஸ்ட்ராட்டஜியில் நம்ம ட்ரேட் பண்ண போகிறோம். பட் அதுக்குன்ட்டு நம்ம இருக்கிற மொத்த கேபிட்டலுமே யூஸ் பண்ண முடியாது இல்லையா அந்த ஸ்ட்ராட்டஜிக்கு. அதனால தான் சொல்கிறேன், ஃபர்ஸ்ட் வந்துட்டு கொஞ்சம் கேபிட்டல் கெயின் பண்ணுங்கள். அதுக்காக இந்த ஆர்சோன் ஸ்ட்ராட்டஜி ஃபுல்லாக யூட்டிலைஸ் பண்ணி யூஸ் பண்ணுங்கள். அண்ட் டெஃபினட்டாக ஆர்சோன் ஸ்ட்ராட்டஜி நீங்கள் க்ரைட்டீரியா மட்டும் ஃபாலோ பண்ணி கண்டிஷன்ஸ் மட்டும் ஃபாலோ பண்ணிங்கன்னா it will work, வேறு லெவலில் ஒர்க் ஆகும். அண்ட் இந்த விடிஎல் கூட பாருங்கள், நான் விடிஎல் என்ட்ரி எடுத்தது கூட நான் ஆக்சுவலாக வந்துட்டு 20% தான் எக்ஸிட் கொடுத்தேன். ஸோ அதுவுமே எனக்கு இன்றைக்கி ஒரு குட் ட்ரேட் தான். நான் ரெண்டுமே இப்போ எடுத்திருக்க இந்த ரெண்டு ட்ரேடுமே வந்துட்டு ஆக்சுவலாக குட் ட்ரேட் தான். அண்ட் ஆக்சுவலாக 3 ட்ரேட் இல்லையா, நமக்கு வந்துட்டு ஃபர்ஸ்ட் எஸ்எல் ஹிட் ஆச்சு. நான் தப்பான இடத்துல ட்ரிகர் வச்சேன்னா எஸ்எல் ஹிட் ஆச்சு. That's fine, that's actually lesson for you guys. So SL hit ஆச்சுன்னா நீங்கள் எப்படி வந்துட்டு மறுபடியும் ஃபேவர் ஆக போகும்போது எப்படி ட்ரேட் எடுக்கிறதுன்னு நீங்கள் தெரிஞ்சிருக்கலாம் இந்நேரம். அண்ட் சி கைஸ், ஃபாலோ பண்ணுங்கள், க்ரைட்டீரியா மட்டும் ஃபாலோ பண்ணுங்கள், கண்டிஷன்ஸ் மட்டும் ஃபாலோ பண்ணுங்கள். டெஃபினட்டாக இந்த ட்ரேடிங் செட்டப் வந்து உங்களுக்கு பயங்கரமாக ஹெல்ப் பண்ணும். And that's it guys. And நான் இதுக்கடுத்து வந்துட்டு நிறைய பேர் என்கிட்ட பேசிக்ஸ் கேட்டிருக்கீங்க, பேசிக்ஸ் கொஞ்சம் தெரிஞ்சுக்கணும் அப்படின்ற மாதிரி கேட்டிருக்கீங்க. ஸோ நான் கொஞ்ச நாளைக்கு ஃபோக்கஸ் பண்ண போகிறது வந்து பேசிக்ஸ் தான். பேசிக்ஸ் அதுக்கடுத்து முடிச்சதுக்கப்புறமா டெஃபினட்டாக நம்ம வந்து அட்வான்ஸ் லெவலுக்கு போயிடலாம். So within this month or maybe within next ஒரு 30-35 டேஸ்க்குள்ளே என்டையர் பேசிக்ஸுமே நம்ம வந்து கவர் பண்ணுறதுக்கு என்னெல்லாம் பண்ண முடியுமோ, எவ்வளோ ஃபாஸ்ட்டாக எவ்வளோ ஈஸியாக சிம்பிளாக நான் உங்களுக்கு சொல்ல முடியுமோ I try to explain that. Okay, so until then, happy trading guys, bye.